தங்கள் ரசனையால் Tamil cinema உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோட்ல நாம அடுத்ததாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் வி கௌதமோட படைப்பில் அவரே தயாரித்து நடிச்சிருக்கக்கூடிய ஒரு படமான படையாண்ட மாவீரன் படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனமாகப்படுது கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட்ல சொல்லுங்க. படையாண்ட மாவீரா இந்த படத்தோட கதையை எடுத்துக்கிட்டோம்னா, படத்தின் ஆரம்ப கட்டத்தில் காவல்துறை வந்து ஒரு கிராமத்தையே சூறையாடி அங்கே இருக்கிறவங்கள அநியாயத்துக்கு அடித்து இழுத்துட்டு போகுது, எந்த ஒரு குற்றம் செய்யாதவங்கள. அடுத்ததாக ஓப்பன் பண்ணால் வீரப்பன் கூட்டாளிகளே வந்து கதற விட்ட ஒரு இன்ஸ்பெக்டருக்கு டிஎஸ்பியா ப்ரமோஷன் கொடுத்து அரியலூருக்கு அனுப்புறாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய காடு வெட்டியை வந்து கைது பண்ணணும், அவரோட ஆட்டத்தையும் கொட்டத்தையும் அடக்கணும் அப்படின்னு சொல்லி அரியலூருக்கு அனுப்புறாங்க. இதுக்கப்புறம் காடு வெட்டியாருக்கும் இந்த போலீஸுக்கும் நடந்த சம்பவங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த படம். கிட்டத்தட்ட இது காடுவெட்டி குரு அவர்களுடைய உண்மை வரலாற்றை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு பயோபிக் அப்படின்னு சொல்லப்பட்டது. கிட்டத்தட்ட காடுவெட்டி குரு அவர்களுக்கு 130க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. இந்த வழக்குகள் எல்லாம் அவர் மேல் எப்படி வந்தது, இந்த வழக்குகளுக்கு பின்னாடி அவங்க தரப்புல இருக்கக்கூடிய நியாயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்து இந்த படத்துல எடுத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காடுவெட்டியார் பண்ண ஜாதிய கொலைகள், ஜாதிய ஆணவ கொலைகள், அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள், அது மட்டும் காடு வெட்டியாருடைய வரலாறு என்ன, அவங்க அப்பா பூர்வீகம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அடுத்தடுத்து இந்த படத்துல சொல்றாங்க. இந்த படத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் Sam CS and GV Prakash குமாருடைய பின்னணி இசை ரொம்ப பிரமாதமா இருந்தது. 3 பாடல்கள், அதுவும் தேக்கம்பட்டி ஆர் சுந்தரராஜன் அவர்களுடைய வருவாளா வரமாட்டாளா அந்த பாடலாகட்டும், அது மாதிரி காடு வெட்டியாருக்கு ஜோடியா புஜிட்டா பொன்னோடாவை கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு பாடலாகட்டும், குடிவீரன் சொல்லி வரக்கூடிய இந்த பாடல்களாகட்டும், இந்த 3 பாடல்களுமே இசை ரீதியாகவும் கமர்ஷியலாகவும் பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. டெக்னிக்கலாக பார்க்க போனால் ஸ்டண்டிங் ஒரு பக்கம், கேமரா, எடிட்டிங் இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த படத்துக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தாலுமே இந்த படத்தில் நொல்லையாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இது ஒரு ஜாதிய சமூக படம். மற்றபடி இந்த படத்தினுடைய இதெல்லாம் இந்த படத்தினுடைய பாசிட்டிவ். இந்த படத்தினுடைய நெகட்டிவ்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பொதுவாக ஒரு தனி மனிதனுடைய வரலாற்றையோ அவரோட உண்மை சம்பவத்தையோ தழுவி எடுக்கும்போது அது கொஞ்சமாவது ராவா இருக்கணும். பட் இந்த படத்தில் அந்த மாதிரி எதுவுமே ராவா இல்லாமல் டோட்டலி ரொம்ப மசாலா கமர்ஷியல் கலந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு நாம சொல்லலாம். ஒரு பக்கம் காடுவெட்டியாரோட அப்பாவா வரக்கூடிய samudrakani ஆகட்டும், அவங்களுக்கு அம்மாவா வரக்கூடிய சரண்யா பொன்வண்ணன் ஆகட்டும், அதே மாதிரி அவங்களுக்கு கூட தோழர்களாக அவங்களுக்கு தோள் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பக்கம் Mansoor Ali Khan, இன்னொரு பக்கம் ரெடின் கிங்ஸ்லி, இந்த மாதிரி முகமறிந்த நடிகர்களை வச்சு ஒரு பயோபிக்கை வந்து பயோபிக்காக எடுக்காம ரொம்ப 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 கமர்ஷியலாக வெகுஜன மக்களும் கவர்ந்து இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. பட் இந்த படத்தை என்ன கேட்டால் வெகுஜன மக்கள் பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பொதுவாக இந்த மாதிரி ஜாதிய படங்களை பட்டியலின மற்றும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை ரொம்ப அருவருக்கத்தக்க முடியல அநியாயத்துக்கு அவங்க மேலே பழி போடுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இந்த படங்கள் எல்லாம் காட்டுவாங்க. ஸோ இந்த படத்தில் ஆறுதல் தரக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மற்றும் நில மக்களை ரொம்பவும் கேவலமாக காட்டாமல் அந்த காடுவெட்டி குரு அவருக்கு உண்டான வரலாறு என்ன அப்படிங்கிறது மட்டும் கமர்ஷியலாக எடுத்திருக்காங்க. பட் அந்த கமர்ஷியலை இன்னும் கொஞ்சம் குறைச்சி ராவாக எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதோடு மட்டும் இல்லாமல் படம் பார்க்க பார்க்க முழுக்க முழுக்க ஒரு பயோபிக் பார்த்த மாதிரி இல்லை, ஏதோ ஒரு புதுமுக நடிக்க நடித்தா ரொம்ப சினிமாட்டிக்காகவும் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு பயோபிக்னா அதுக்குண்டான ஒரு சில சமாச்சாரங்கள் உள்ளே இருக்கணும். இந்த படத்தில் சுத்தமாக அது இல்லாமல் ஏதோ ஒரு காமெடி கமர்ஷியல் படத்தை பார்க்குற மாதிரி எடுத்து வச்சுட்டாங்க. ஸ்டன் டீமை பொறுத்த மட்டும் நல்லா உழைச்சிருக்காங்க. ஒரு 2-3 ஃபைட் சீக்வன்சஸ் இருக்குது, எல்லாமே நல்லாவே இருக்குது. அதே மாதிரி இளவரசன் இந்த காடு வெட்டியார் அந்த டிஎஸ்பி கிட்ட அந்த காடு வெட்டியார்னா யார், அவரோட வரலாறுனா என்னன்னு அடுத்தடுத்து அந்த டிஎஸ்பி கிட்ட எடுத்து சொல்கிறதும், அந்த டிஎஸ்பியும் கதாநாயகனும் இந்த பழைய விஜயகாந்த் படத்தில் வர மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வீரவாசனம் பேசிக்கிறதையும் கேட்கும்போது ஒரு பயோபிக்கை பார்க்கறதுக்கு உண்டான ஃபீலிங்கே நமக்கு இல்லை நண்பர்களே. இந்த படத்தை பற்றி சுருக்கமாக ஒரே வரியில சொல்லணும்னா, இது அந்த வன்னியர் சமூகத்தினர் மட்டுமே பார்ப்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு படம். வெகுஜன மக்கள் இந்த படத்தை போய் பார்த்தா நிறைய பேர் சிரிச்சிருவாங்க, இல்லை நிறைய பேர் பாதியிலே வெளியே வந்துருவாங்க. மற்றபடி இந்த படத்தை பற்றி சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க நண்பர்களே. இக்காணொலியை கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க.